திமுக தனியாக நின்னாலும் தோற்று போயிடும், அதிமுக தனியாக நின்னாலும் தோற்று போயிடும். இங்கே தனித்துவமான செல்வாக்கு யாருக்குமே கிடையாது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எடுத்துங்களேன், ஒரு பெரிய இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது நம்ம சீமான் அவர்கள் அவருடைய நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கே பார்த்தீங்கன்னா, நான் தான் தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லுவார். அவர் வாங்குற தமிழ் விரோதி அப்படின்னு ரொம்ப பகிரங்கமாக சொல்லணும்னா சீமானை தவிர வேற யாரும் கிடையாது. இவரால் இந்த தமிழ் மண்ணுக்கு. ஆனா அந்த பல்லுபடாத தலைவர் மட்டும் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிறார். ஏன்னா அவர் பேரை நான் சொல்றது இல்லை. அடிப்படையில் பத்தே பத்து நிமிஷம் பார்த்தாலும் தான் சொல்றாங்க. உண்மை அதுதான். நான் ஆத்திரலைக்கு அப்புறம் சுட்டு சுட்டு விளையாடினேன், ஏகே ஃபிஃப்டி செவன் கதை விட்டது, ஆமக்கறி சாப்பிட்டேன்னு சொன்னது, என்னென்ன பொய் சொல்றாரு. சொல்ற ஆதரவாளர்கள் நாங்க மாறிட்டா எல்லாருமே அடுத்த முதல்வர் அவரு தான் அப்படின்னு மார் தட்டிக்கிறாங்கல்ல. நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர் நாற்காலி எவ்வளவு கேவலமா போச்சா சார். மக்கள் பிரச்சனை பற்றி பேசவே இல்லை. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு. நான் சொன்ன விவசாய பிரச்சனை குறித்து யார் பேசணும்? நீங்க சொல்ற லயோலா மணி திருமாவளவனுக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு விஜய் பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் மோடி வாழ்கன்னு பேசினாரு, அண்ணாமலை வாழ்கன்னு பேசினாரு, அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர்னாரு. இப்ப திடீர்னு வந்து நான் வந்து விஜய் தான் அடுத்த முதல்வர். அப்ப உங்களோட நிலைப்பாடே தப்பா இருக்க.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் கோடாங்கி அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
இப்போ அவருடைய அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை, எந்த கட்சிக்கும் ஆதரவு நிலைப்பாடு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சமயத்தில் அவர் போட்டியிடும்போது கூட்டணி வச்சாலோ இல்லை தனித்து நின்றாலோ அவருடைய இடம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் களத்தில் வந்து இன்னைக்கு வந்து திராவிட அரசியல் தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு சார். கடந்த அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா அறுபது வருஷத்துக்கு மேலே திராவிட அரசியல் தான் இருக்குது. அது மாற்றவே முடியல இன்னைக்கு வரைக்கும். பல பேர் முயற்சி எடுத்தாங்க, அப்படி நடக்கலை. அந்த திராவிட அரசியலில் ஏதோ ஒரு திராவிட கட்சியோடு இணைந்து பணியாற்றுகிறவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாங்க. திமுக தனியாக நின்னாலும் தோற்று போயிடும், அதிமுக தனியாக நின்னாலும் தோற்று போயிடும். இங்கே தனித்துவமான செல்வாக்கு யாருக்குமே கிடையாது. ஆனால் மு முன்னாடியே அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. கலைஞரும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா அவர்கள் ரொம்பவே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எவனும் வேணாடா எனக்கு கூட்டணியை, நான் தனியாக நிற்பேன்டா அப்படின்னு சோலோவா நின்று ஜெயிச்சிருக்காங்க. அந்த செல்வாக்கையும் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்போ ஆளுமையான தலைவர்கள் இருந்தாங்க. இப்போ அப்படியான தலைவர்கள் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய லெவலில் தான் இருக்காங்க, பெரும்பாலான இல்லை. இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஆளுமை திறன் இருக்குல்ல, அது வந்து என்னன்னா கருணாநிதி அவர்கள் இரு அளவுக்கு இருக்கா, ஜெயலலிதாவை எதிர்த்த அளவுக்கு கருணாநிதி வேலை பார்த்த அளவுக்கு இவர் இருக்கான்னா அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா பல முடிவுகள் வந்து அவர் எடுக்கிற முடிவுகள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி தோணுது.
அது ஏன் அப்படி எடுக்கிறாருன்னு தெரியல. பட் ஆனால் நம்மள மாதிரி ஆட்களுக்கு பார்க்கும்போது சாஃப்டாக தோணுது. சாஃப்டாக இருக்கும்போது பல விமர்சனத்துக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. இன்னைக்கு எதாவது கிடைக்குமான்னு காத்துக்கிட்டே இருக்காங்க சார். ரத்தம் குடிக்கிற ஓனாய் மாதிரி காத்துக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு. உதாரணத்துக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எடுத்துங்களேன். ஒரு பெரிய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது இடர்பாடுகள் வரத்தான் சார் செய்யும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த பிரச்சனைகள் எல்லாம் அவங்க வந்து இப்போ ஏன் அவன் அவசர கதியில திறந்தாங்க புரியல, ஏன் சில விஷயங்கள் வந்து முன்னேற்பாடாக செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாங்க புரியல. நிறைய குளறுபடிகள் இருக்கான்னா நிஜமாவே மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்னா உண்மைதான். இப்போ நான் கூட அந்த பக்கம் போகும்போது பார்த்தேன், நான் பஸ்ஸில் போகல, அதனால எனக்கு தெரியல. பட் நான் வேறொரு வேலையாக நம்ம அந்த பக்கம் போகும்போது அந்த பஸ் ஸ்டாண்டில் இன்னொரு ஆர்ச் கட்டிட்டு இருக்காங்க. இப்போ என்ட்ரன்ஸ் ஆர்ச் இருக்கு, வெளியில வரக்கூடிய ஆர்ச் இப்போ தான் கட்டிட்டு இருக்காங்க. ஏன் அவ்வளோ அவசரத்தில் திறக்கணும்? எல்லாத்தையும் பொதுவாக முடிச்சுட்டு ப்ராப்பராக பண்ணிட்டு கூட திறந்திருக்கலாமேன்ற ஒரு கேள்வி வருது. அது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் இவங்க நோக்கம் என்னன்னு புரியல நமக்கு. அந்த மாதிரி பல விஷயங்களை அவருடைய ஆட்சியின் விமர்சனத்துக்குள்ள மாறியுது இல்லையா? அப்ப இவர் உள்ள வராரு இல்லையா? இவர் வரக்கூடியவர் வந்து நீங்க எந்த இடத்த பிடிப்பாரு, எப்ப பிடிப்பாரு அப்படின்னா, இங்க பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கத்தோடு சேராமல் தனித்து நின்ன யாருமே அந்த வெற்றிக்கான சூட்சமத்தை பிடிச்சதில்லை. இந்த குறிப்பிட்ட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முப்பத்தேழு சதவீதத்துக்கு மேலே யார் வாக்குகளை பெறுகிறார்களோ அதான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வர முடியும். ரொம்ப குட்டிகரனை அடிச்சுக்கிட்டு டெய்லி ஒவ்வொரு முறையும் நான் யார் தெரியுமா நான் யார் தெரியுமான்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர், அவர் யார் அப்படின்னா நம்ம சீமான் அவர்கள். அவருடைய நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கே பார்த்தீங்கன்னா, நான் தான் தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்லுவார். அவர் வாங்குற வாக்கு சதவீதம் பத்துக்குள்ளதான் இருக்கும். இப்பதான் படிப்படியாக வந்துகிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்றது எதுவும் செய்யறது இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் நிதி வசூல் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது பல ரூபத்துல வசூல் பண்றாரு. திரள் நிதியா ஒரு பக்கம் பண்றாரு, அப்புறம் பல கட்சிகளோட பேரம் பேசிக்கிறாரு. நான் வந்து இதை இது வந்து ஒரு பகிரங்க குற்றச்சாட்டாவே வைக்கிறேன். என்னன்னா, தேர்தல் நேரத்தில் அப்படியே ஈக்குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவதா சொல்லுவார். ஐம்பது பர்சன்ட் பெண்களுக்கு, ஐம்பது பர்சன்ட் ஆண்களுக்குன்னு. பல இடங்கள்ல டம்மி வேட்பாளரை போடுறாருன்னு குற்றச்சாட்டு இருக்கு அவர் மேல. அது உண்மைன்னு நானும் குற்றச்சாட்டு குற்றம் சாட்டுறேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க யாருக்காகவோ அவர் வேலை செய்கிறாரு அப்படின்ற விஷயம். அவர் சொல்லுவார், நான் வந்து நான் பாஜக பி டீம் கிடையாது பார், என்னையே எனக்கு முன்னாடி சோதனை பண்ணிட்டாங்களா சொல்லுவார். அதெல்லாம் கிடையாது. பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய அத்தனை விஷயங்களையும் அப்படியே இன்னொரு வருஷனா பிரதிபலிக்கிறார். தமிழ் தேசியம் பேசுவார், ஆனா தமிழர்களுக்கு எதிராக செயல்படுவார். என்னங்க தமிழர்களுக்கு எதிராக செயல்படுறாருன்னு நீங்க வந்து அதிர்ச்சி அடையலாம், இல்லை வாசகர்கள் பார்க்குறவங்களுக்கு அதிர்ச்சி அடையலாம். உண்மையிலே அவருடைய செயல்பாடுகள்ல தமிழ் விரோதி யாருன்னா, தமிழ் விரோதி அப்படின்னு ரொம்ப பகிரங்கமா சொல்லணும்னா சீமானை தவிர வேற யாரும் கிடையாது. இவரால் இந்த தமிழ் மண்ணுக்கு பத்து காசு பிரயோஜனம் இல்லைங்க நிஜமாவே. ஆனா அவர் வளர்ந்திருக்கார். அவர் வளர்ச்சி சினிமாவில் வெற்றி பெற்றதை விட, சினிமாவில் சம்பாதித்தை விட அரசியல்ல மிகப்பெரிய செல்வாக்கு உள்ள வந்துட்டார். ஒரு ப்ராப்பர் அரசியல்வாதி கிடையாது, அரசியல் வியாபாரி. அப்படிதான் நான் வந்து பத்திரிகையாளனா குற்றம் சாட்டுறேன். நீங்க என்ன வேணா அவங்க கமெண்ட்ல கழுவி ஊத்துனா நம்ம படி கவலைப்பட போறது கிடையாது. அவர் என்ன இடம் பிடிச்சிருக்காரு இல்லையா? இப்ப பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். அவர் என்ன இடம் பிடிச்சிருக்காரு? மூன்றாவது இடம்னு சொல்றாரு இல்லையா? இப்ப விஜய் உள்ள வரும்போது இவர் யாருமே தேவையில்லை எனக்கு, வேணா ஊழல எனக்கு பண்ணா நான் பிடிக்காது, நான் ஊழலற்ற அரசாங்கம் டெம்ப்ளேட் வார்த்தை, மதவாத அரசியல் டெம்ப்ளேட் வார்த்தை, அதாவது மக்களை பிளவுபடுத்துகிற அரசியல் பண்ணக்கூடியவர்கள், அதுவும் டெம்ப்ளேட் வார்த்தை. இதெல்லாம் ஏற்கனவே புதுசாக அவர் எதுவும் சொல்லவே இல்லை அந்த அறிக்கையில். ஆனால் இதெல்லாம் சொல்றதுனால ஊழல் அப்படின்னா நாடு முழுக்க மலிஞ்சு போயிருக்கு ஊழல். யாரோட கூட்டணியும் வைக்க முடியாது. அவர் தேசிய கட்சியா மாநில கட்சி யாரோட வைக்க முடியாது. மதவாத அரசியல் செல்றது ஒரே கட்சி தான், அந்த பாஜக தான். அப்போ அவங்களோட கூட்டணி வைக்க முடியாது. அப்போ அவர் தனித்து தான் நிற்பேன்னு சொல்லாம சொல்றாரு. நான் ரெடி, அண்ணன் ரெடி, தனியா வரவான்னு கேட்டார். தனியா நிற்கிறாருன்னா அவர் யாருக்கு போட்டியா இருப்பாருன்னா சீமானுக்கு தான் போட்டியா இருப்பார். ஏன்னா சீமானுடைய அந்த ஒரு இளைஞர் பட்டாளம், அவர் பேச்சிலேயே மயக்கி ஏமாத்தி உருட்டிக்கிட்டு ஒரு கூட்டத்தை வச்சிருக்காருல்ல. ப்ராப்பர் வாக்காளர்கள் அவர் ஓட்டு போறது கிடையாது. யங்ஸ்டர்ஸ் தான் இவருடைய பேச்சில், அந்த பேச்சில் உழுந்து போய் அவங்க மக்கள் போறாங்க. அப்ப அந்த ரசி அந்த ரசிகனா இருக்கிறவன் தொண்டனா மாறின பிறகு ஒரு ஒரு தேர்தல் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிறான் சீமானை பத்தி. ஓ, இவர் வந்து சும்மா வெறும் பட்டாசுரா, வெடிக்காத பட்டாசு, சவுண்டு மட்டும்தான் வரும், பார்ட்டி தேராதுன்னு சொல்லி மாறிடுறாங்க. ஆனா புதுசா வர வாக்காளர்கள்லாம் அந்த பக்கமே திரும்பிட்டு இருக்காங்க. அந்த வாக்காளருடைய எண்ணிக்கை மடமாத்துறதுக்கு இவர் முயற்சிப்பார். இவர்கிட்ட ஏற்கனவே ஒரு ஆடியன்ஸ் பலம் இருக்கு, ஒரு ரசிகர் பட்டாளம், இவங்களும் ஓட்டா மாறுவாங்க. ஆனால் ஏற்கனவே இவங்க பெரும் ரசிகர் பட்டாளம் அப்படியே நூறு சதவீதம் ஓட்டா மாறுமானா மாறாது. ஏன்னா அவங்க எல்லாம் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. ஆளுங்கட்சியில் இருக்கலாம், நீங்கள் அதிமுகவில் இருக்கலாம், பாஜகவில் இருக்கலாம், காங்கிரஸ் எங்கே வேணா இருக்கலாம், அவர்கள் பொறுப்பில் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. சரிங்களா? அதில் அது ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் குறைஞ்சிரும். இப்படி எல்லா விதத்தையும் பார்க்கும்போது அவர் தனியாக நின்னார்னா வெற்றிக்கான சூட்சமும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இதை நம்ம சொன்னோம்னா நாளை முதல்வர் எங்கள் அண்ணன் தளபதி, தளபதி டு தலைவர், நீ எப்படா சொல்லுவ அப்படின்னு நம்ம வந்து கீழே தவறான வார்த்தையில கமெண்ட் போடுறாங்க. உண்மையே நம்ம சொல்றோம். இன்னைக்கு திராவிட கட்சிகளை அழிக்கணும்னு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா ஆக்டோபஸ் கரங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய முழுமையான விஷயத்தை அழிந்து கொண்டிருக்கிற கட்சியாக அதிமுகவை பார்க்கிறேன். ஏன்னா அதிமுக இப்ப செதறுண்டு போயிருக்கு. ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் டிடிவி தினகரன், ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் எடப்பாடி, ஒரு பக்கம் வந்து கே சி பழனிசாமி, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பிரிஞ்சு போயிருக்காங்க. ஆனா இரட்டை இலை என்கிற ஒரு சின்னம் யாருக்கிட்ட இருக்கோ அதிமுகவுடைய பெரும்பகுதி தொண்டர்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், ஜெயலலிதா ரசிகர்கள் அந்த இரட்டை இலைக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க. அது யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்கும். அது இப்போ வரைக்கும் எடப்பாடி கண்ட்ரோல்ல இருக்கு. தேர்தல் நெருக்கத்தில் என்ன நடக்கும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. பாஜகவுடைய த்ரெட்டனிங்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இரட்டை இலை முடக்கப்பட்டால் அதிமுக கொலாப்ஸ் ஆயிரும், சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிரும். புரியுதுங்களா? அப்ப குழம்பிய குட்டையில மீன் பிடிக்கிறதுக்கு பாஜக நிச்சயமா பல வேலைகள் செய்வாங்க. இப்ப பா இப்ப இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த காலை வரைக்கும் பாஜகவோட எந்த கட்சியும் கூட்டணிக்கு போல, பெரிய கட்சிகள், பிரதானமான கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை இங்க நடக்கவே இல்லை. ஆனா அந்த பல்லுபடாத தலைவர் மட்டும் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு திரிகிறார். ஏன்னா அவர் பேரை நான் சொல்றது இல்லை. ஆபாச அர்ச்சனை பண்ணக்கூடிய நபர் அவர். அவரெல்லாம் தலைவராக பார்க்கறதே இல்லை. நான் இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு ரெண்டே ரெண்டு மாஜி ஐபிஎஸ். ஒன்று இந்த பல்லுபடாத தலைவர், இன்னொன்று இந்த கிண்டி கவர்னர் மாளிகையில் உட்கார்ந்துட்டு இருக்கிற மரியாதைக்குரிய ஆர் என் ரவி.
நாகாலாந்து மக்கள் எப்படி வந்து விரட்டி விட்டாங்களோ அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளைக்கு விரட்டி அடிக்க போகிறாங்க. பார்த்து செய்யறது பூரா ஏழ்ரை. உங்களுக்கு தேவையில்லாத வேலை. இங்கே என்ன வேலை உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, கவர்னருக்கு என்ன உத்தியோகம் கொடுத்துருக்காங்க, மாநில அரசாங்கம் என்ன கொடுக்குதோ அதை நீங்கள் படிச்சுட்டு போக வேண்டிய வேலை தான். புரியுதுங்களா? இது இப்போ காலையில் கொடுத்து உடனே அப்படியே மேடையில் வந்து உங்ககிட்ட கொடுத்து அப்படியே படிக்க சொன்னாதான் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, படிக்க முடியாதுன்னு சொல்லணும். இந்த இந்த எல்லா அஜெண்டாவும் கொடுக்கப்பட்ட அத்தனை கோப்புகளும் முன்னாடியே உங்ககிட்ட வந்துருச்சு. ஐந்து நாளுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் படித்து பார்த்துட்டீங்கல்ல, அப்போ தெரியலையா உங்களுக்கு அதில் என்ன இருக்குன்னுலாம்? அப்போ இது என்னன்னா முழுமையாக அரசியல் பண்ணுறாரு. இவருக்கு வேலையே இல்லை சார், இவர் அரசியல்வாதியே கிடையாது. ஆனால் சீப்பான கீழ்த்தரமான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு எப்படி தெரியுமா, உங்க காசு என் காசு, நம்ம கட்டுற வரி பணத்துல இருந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாள். அவருக்கு வந்து அடிப்படையில் புரிதல் இருந்து அறிவு இருந்து கம்ப்ளீட்டாக அவர் வந்து உண்மையிலேயே அவர் வந்து அந்த காவல்துறையில் படித்த நபராக இருந்தாருன்னா இந்த செயல் செய்வதற்கு ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும். இல்லை தமிழ்நாட்டில் என்னால் வேலை செய்ய முடியாதுங்க, இந்த மக்கள் வந்து என்னை மதிக்க மாட்டாங்க, இந்த அரசாங்கம் எனக்கு வந்து உடன்படவே இல்லை, தயவுசெய்து என்னை வித்ரா பண்ணீங்க, இல்லை நான் ரிசைன் லெட்டர் கொடுத்துறேன்னு போயிடணும். ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு அந்த சட்டமன்ற கூட்டத்தோட தொடங்கும் போது ஆளுநர் உரைன்றது இவரால் ஏழரையாக தான் போயிட்டே இருக்கு. நம்ம ஆளுங்க அவ்வளோ சலிச்சவங்க கிடையாதுன்னு வச்சுங்க, ஓட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அசிங்கம் அவமானம் தேவையா உங்களுக்கு? அவசியமே இல்லையே சார். தேசிய கீதம்ன்றது முடியும் போது வாசிக்கிறது தான், எல்லாருக்கும் தெரியும். வேண்டுமென்றே அது ஒரு காரணமாக சொல்லிட்டு இந்த இந்த உரையில் நான் வந்து எனக்கு விரும்பத்தகாத சில விஷயங்கள் இருக்கு, உண்மைக்கு புறம்பான விஷயம் இருக்குன்னு ஒரு வீடியோ வெளியிடுறார் சார். அவை குறிப்பில் நீக்கப்பட்ட வார்த்தைகளை வீடியோ வெளியிட்டா அது அஃபென்ஸ். கவர்னர்னா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு அர்த்தமா? அப்ப நீங்க சட்டத்தை மீறலாமா? மரபை மீறலாமா? மரபை மீறிட்டு தானே இருக்காரு. அப்ப இந்த நாட்டினுடைய சாபக்கேடு ரெண்டு பேர் தானே, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இது எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும் நிச்சயமா.
ஓகே சார், ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழரும் விஜய் அவர்களும் கூட்டணி வச்சாங்கன்னா இப்போ திராவிட கட்சிகள் இல்லாமல் மாற்று அரசியலை மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி பொதுவான ஒரு கருத்து இருக்குது. அதே மாதிரி இப்போ ஆரம்பத்தில் தேசிய கட்சிகளோட போட்டி போட்டு தான் திமுகவே ஜெயிச்சு வந்தது. அப்படி பார்க்கும்போது ஒரு மாற்று அரசியலை விரும்புகிற சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாவோ இல்லை இவங்க தனித்து நின்னாவோ ஏன் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தனித்து ஜெயிக்க முடியாதுங்க. அது உறுதியாக நான் வந்து ஓப்பன் டிக்ளேரே பண்ணுறேன். தனித்து யாராலும் ஜெயிக்க முடியாது சார். திமுக தனியாலும் ஜெயிக்க முடியாது சார். இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் கூட்டணி பலத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால தான் அந்த கூட்டணி உடையாமல் அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிமுக பலம் சேர்க்கணும் அப்படின்னா வெறும் ரெட்டலை மட்டும் பத்தாது, அவரோடு சேர்க்கிற அணி இன்னும் பலமாக இருக்கணும். அதனால தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஜெயிச்சு அது நின்னா, ஒரு வேளை கூட்டணி பலத்தால் நின்னா ஜெயிக்க முடியும்.
இவங்க நீங்கள் தனியாக நின்று வாய்ப்பு இல்லை. யார் அது சீமானா இருந்தாலும் சரி அப்படின்னா ஜெயிச்சிருக்கணும்ல அவரு. அவருக்கு ஒரு அங்கி சார் ஒரு கவுன்சிலருக்கு சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்களே அங்கீகாரம் மக்கள், அதை பார்க்கணும் இல்லையா? நீங்கள் பத்து வருஷமா இருக்கார் சார். விஜயாவது இப்போ தான் அறிவிச்சிருக்காரு, இன்னும் வரக்கூட இல்லை அவர். இப்போ இருபத்தாறுல நீங்கள் சொல்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேருவாங்களான்னா எப்படி சேருவாங்க? ஏன்னா இவங்க கொள்கை என்ன தெரியவே இல்லை இன்னும். ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்க தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க இப்போ வரைக்கும்? சீமான் தொண்டர்கள் ஆட்சி நம்மள் தான், எங்கிட்ட ஆட்சியை கொடு, வா பச்சை மட்டும் அடி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு திரியிறாரு எல்லா மேடைகள்லையும். யாரு நான் தான் ஆட்சி அதிகம், ஒரு நாள் குடியா என்கிட்ட ஆட்சியை அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. மாற்றம் முன்னேற்றம்னு ஒரு அன்புமணி கேட்டார் பாருங்க, ஒரு நாள் என்னை முதல்வராக்குங்களே நீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இவங்க இவர் ஒரு பங்கு கேட்டு முதல்வர் நாற்காலிக்கு தான் இவர் நிற்கிறார். யாரு? சீமான். ஆனா நீங்க விஜய் எடுத்துட்டீங்கன்னா அவங்க ரசிகர்கள் அவங்க தொண்டர்கள் என்ன சொல்றாங்க?
அவர் தான் அடுத்த முதல்வர்.
அவர் தான் முதல்வர்ன்றாங்க. அப்ப ஒரு உரையில ஒரு கத்தி தான் சார் வைக்க முடியும். முதல்வர் ஒருத்தர் தான்.
யாராவது ஒருத்தவங்க கா காம்ப்ரமைஸ் பண்ணி யாராவது ஒருத்தவங்க வந்துட்டாங்க,
வாய்ப்பில்லை இப்போ வரைக்கும். அவர் சொல்ற அதே டைலாக் சொன்னா வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை தான் சீமான் டைலாக் படி. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிச்சயமா வந்து விஜயோட சீமான் ஒத்து போகவே மாட்டார். சீமான் கொள்கைகள் எல்லாம் விஜய்க்கு தெரியும் சார். சீமான் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியும் விஜய். அதாவது சீமானுடைய எல்லா பொய் பித்தலாட்டங்களையும் விஜய் பார்த்துட்டாரு. இங்க வந்து மக்கள் மத்தியில சீமானுக்கு இருக்கிற எல்லா செல்வாக்கும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி உள்ள நுழைஞ்சாலே வாரிசு அரசியல் பிரச்சனை வரும், ஊழல் பிரச்சனை வரும், மக்களை ஏமாத்துற பிரச்சனை வரும், பித்தலாட்ட பிரச்சனை வரும். ஏன்னா மேதகு பிரபாகரன் அப்படின்ற பேரை வச்சுக்கிட்டு தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நான் தான் அரசியல் வாரிசுன்னு சொல்றாரு. அடிப்படையில பத்தே பத்து நிமிஷம் பார்த்தாலும் தான் சொல்றாங்க. உண்மை அதுதான். நான் ஆத்திரலுக்கு அப்புறம் சுட்டு சுட்டு விளையாடினேன், ஏகே பிப்டி செவன் கதை விட்டது, ஆமக்கறி சாப்பிட்டேன்னு சொன்னது, என்னென்ன பொய் சொல்றாரு. இப்படி திரும்பிட்டு சுடுவாரு. அப்போ ஒரு வீடியோ பார்த்தேன் சமீபத்தில், பிரபாகரன் வந்து இவருக்கு துப்பாக்கி சுடுறதை பத்தி சொல்லி கொடுப்பாராம், திரும்பினே சுடுவாராம். யாரை ஏமாத்துறீங்க? அடி பச்சையா பொய் சொல்றீங்களே, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? இதை விட அவமானம் வேற என்ன இருக்கு சார்? மேதக பிரபாகரன் ஒரு நான் இப்போ என் பையனுக்கெல்லாம் பிரபாகரன் தான் பேர் வச்சிருக்கேன், பிரபாகரன் தான் பேர் வச்சிருக்கேன். எனக்கு அந்த அந்த வைப்ரேஷன் எனக்கு வேணும்னு வச்சிருக்கேன், புரியுதுங்களா? அவ்வளோ ஒரு உலக முழுக்க அவருக்கு அந்த பேருக்கு ஒரு பெரிய வைப்ரேட் இருக்கு. அப்படி அப்படி இருக்கக்கூடிய நபருடைய பேரை பயன்படுத்தி சீப்பான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, இதை விட அசிங்கம் என்ன வேண்டியிருக்கு? ஆனால் இது எல்லாம் விஜய்க்கு தெரியும். போய் ஒன்று சேர்ந்தாருன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? சீமானுக்கு என்ன செல்வாக்கு இருக்கோ அந்த செல்வாக்கு தான் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன, ஒரு கவுன்சில் சீட் கூட ஜெயிக்க முடியல. ஆனால் நல்ல வேளை விஜய் வந்து கட்சியா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய ரசிகர்கள்லாம் ஜெயிச்சிருக்காங்க. விஜய் விஜயகாந்த் பாணியில சொல்லப்போனா அதுதான் அவருடைய பாணியில தான் இவர் வந்து ஃபாலோ பண்றாரு, புரியுதுங்களா? இப்ப சமீபத்தில் வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்காரு இல்லையா, இதுவும் ஜெயலலிதா பாணி. ஜெயலலிதா அப்படிதான் பதவி கொடுக்குறாங்கன்னா முன்னாடியே வாங்கிடுவாங்க, நீ ரிசைன் லெட்டர் கொடுக்கறதுக்கெல்லாம் காத்திருக்க மாட்டாங்க, அப்பவே எழுதி நீ தேவையில்லை போ அப்படின்றவாங்க. ஜெயலலிதா அமைச்சரவைன்றது அப்படி இருக்கும் சார். காலையில அமைச்சர் ஏஞ்சி வெளியே பார்க்கணும், ரெட் லைட்டு கார் இருக்கா, இருந்தாதான் நம்ம அமைச்சர், இல்லைன்னா கிடையாது. எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு அமைச்சர் இங்க எக்மோர்ல ட்ரெயின் ஏறினாரு, போய் ம வந்து மதுரையில் இறங்குறதுக்கு முன்னாடி அவர் அமைச்சர் பதவி போயிடுச்சு. ஏறும்போது மந்திரி, இறங்கும் போது இல்லை எந்திரின்ட்டாங்க, மாஜி அமைச்சர் ஆயிட்டாரு. இது ஜெயலலிதா அமைச்சரவை, இது அது எல்லா கையெழுத்து வாங்குற விஷயம்.
வெத்து பேப்பரில் வாங்குற கையெழுத்து. அது மாதிரி விஜயும் வாங்கி வச்சிருக்காரு. அதனால அந்த இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்கன்றதை நான் நம்பலை. ஆனால் காலம் நாளைக்கு என்ன உணர்த்தும்னு நமக்கு தெரியாது இல்லை. நாம வந்து நம்ம என்ன ஜோசியக்காரனா இல்லை நம்ம என்ன அதுக்கு மனித சக்திக்கு அப்பாற்பட்டா இருக்கிறோம் நம்ம, அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நிலைமை ரெண்டு பேரும் ஒன்றும் சேர வாய்ப்பு இல்லை.
சினிமா அவர் முழு நேரம் அரசியல்வாதியே வரல. இப்போ நீங்க தானே சொன்னீங்க அவர் சினிமாக்காரராக தான் இருக்கார் இன்ன வரையும், இன்னும் இரண்டு படங்கள் இருக்கு.
இல்லை, அந்த மாற்றங்கள்ன்றது நான் என்ன சொல்ல வரேன்னா சிம்பிள் இப்போ சொல்றேன். அவரை நம்ம விமர்சிக்கிற இடத்துல எங்க விமர்சிக்கிறோம்னா, நீங்க உங்களுடைய கொள்கை விஷயங்களுக்குள்ள வரும்போது முழு நேர அரசியல் இதை மாறும்போது விமர்சிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க உள்ள நுழையும் போதே உங்களுக்கான ஒரு அடிப்படை, ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிக்கிறதுக்கு ஒரு அடிப்படை தகுதி இருக்கு சார். அதுக்குள்ளேயே நீங்க வரலையே, பொருந்தி போலியே நீங்க. சார் இது என்ன எக்ஸ் தளத்துல நடத்துற கட்சியா சார் இது? இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அவங்க ரசிகர்கள்லாம்? இப்ப நீங்க சொல்ற ஆதரவாளர்கள் நாங்க மாறிட்டா எல்லாருமே அடுத்த முதல்வர் அவரு தான் அப்படின்னு மார் தட்டிக்கிறாங்கல்ல. நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர் நாற்காலி எவ்வளவு கேவலமா போச்சா சார்? திடீர்னு நேத்து அரசியல்ல வந்துட்டு நாளைக்கே வந்து முதல்வரில் உட்காந்துட முடியுமா? அவ்வளவு மோசமான நிலையிலேயே நம்ம தமிழ்நாடு அரசியல் இருக்குது. அது அதுக்காக தான் சொல்றோம், ஒரு ப்ராப்பரா ஒன்று மக்களை சந்திங்க. மீடியாவை சந்திக்க பயந்தீங்கன்னா மக்களை சந்திங்க. சந்திச்சு இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்காக மாற்று அரசியலை கொண்டு வர போறேன். ஏன்னா இங்க எல்லாம் ஊழல் மலிந்த அரசியல், மதவாத அரசியல், மக்களை பிளவுபடுத்துற அரசியல். நான் உங்களை வர வேணாம்னு சொல்லவே இல்லையே. விஜய் அரசியலுக்கு எதிராக நம்ம சொல்லவே இல்லை. புரிஞ்சிக்காத தற்குறிகள்கிட்ட என்ன பேச முடியும்? நம்ம தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றோம். அவர் அரசியலுக்கு வர்றதை யாரும் இங்கே வெறுக்கவே இல்லை. யார் வேணா வரலாம், ஓப்பன் டு ஆல், யார் வேணா வரலாம். மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஓகே தான். ஆனா அங்க வருவதற்கான அந்த முன்னேற்பாடுகள்ல நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம் சார். எக்ஸ் தளத்தில் அறிவிக்கிறார், மூணு பக்கம் அறிக்கை. அந்த அறிக்கையிலே அவ்வளவு தப்பும் தவறுமா இருக்கு. இந்த குறை சொல்றதுக்கு வரல நம்ம. நீங்க அறிக்கையில வந்து வெற்றி கழகத்துல இக்கு போட்டீங்களா இக்கு போடலையான்னு நான் வந்து தமிழ்வாதியார் கிடையாது, ஆனா எங்க அப்பா தமிழ்வாதியார். இந்த தப்பு தான் கண்ணில் சிக்குது. அடிப்படையில தமிழ் தமிழ்நாட்டினுடைய பிரதானமான மொழி, உலகத்தின் தொன்மையான மொழி தமிழை முழுசா கத்துக்காமையே முழுசா புரிஞ்சுக்க முடியாமையே நீங்க ஒரு விஷயத்துக்குள்ள வரீங்க. ஆனா அதுல சொல்ற விஷயங்கள் எல்லாமே முரண்பாடா இருக்கு. ஏன் மக்களை சந்திக்காம நீங்க வந்து எக்ஸ் தளத்துல போட்டீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன் மக்களை சந்திப்பதற்கு, சரி மக்களை சந்திக்க உங்களுக்கு டைம் இருக்கு, மாநாடு போட போறீங்க, கூட்டம், ஓகே ரைட், அதுக்கு டைம் எடுத்துக்கலாம் கூட வச்சுங்க. நீங்க மக்கள்கிட்ட செய்திகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஊடகத்தினரை சந்திச்சு சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல யாருக்கும் துப்பே இல்லை சார். பேசுற யாரும் ஆதரவாளர்னு பேசுற யாரா இருந்தாலும் சரி, நாங்க தான் செய்தி தொடர்பாளர் யாரா இருந்தாலும் சரி, ஏன்டான்னா இவர்கள்கிட்ட இருக்கிற சில விஷயங்களை மடமாத்துறதுக்கான வேலையை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவரு முழு நேர அரசியல்வாதியா? இல்லை. மூணு பக்கம் அறிக்கை விட்டாரு. அறிக்கைக்கு யார் யாரெல்லாம் அரசியல் கட்சிக்குள்ள வந்துட்டேன்னு வாழ்த்து தெரிவிச்சவங்களுக்குலாம் நன்றி சொன்னார் மறுநாள் ஒரு அறிக்கையில. இந்த ரெண்டு அறிக்கை தான் வந்திருக்கு. இப்போ வரைக்கும் வேற எதுக்கும் அவர் அறிக்கை விடலை. மக்கள் பிரச்சனை பத்தி பேசவே இல்லை. இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு? நான் சொன்ன விவசாய பிரச்சனை குறித்து யார் பேசணும்? புஸ்ஸி ஆனந்தா பேசணும். இல்ல நீங்க சொல்றீங்களா ஆதரவாளர், இப்ப திடீர் ஆதரவாளர், இவங்கெல்லாம் திடீர் ஆதரவாளர். ஏன் அந்த அந்த ரசிகர் மன்றத்துல காலங்காலமா அவன் வந்து போஸ்டர் ஓட்டிக்கிட்டு எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒருத்தவங்க ஒரு நாலு பேர் நல்லவன் உங்களுக்கு தெரியலையா?
இவங்கெல்லாம் யாரு
அது இனிமேல் தானே அறிவிப்புகள் வரும். மாநாட்டுக்கு அப்புறம் தானே பொறுப்பாளர்களை நியமிப்பாங்க சார்.
சார்? இவங்க இப்ப பேசுறவங்க எல்லாம் விஜய் பேரை வச்சு தானே பேசுறாங்க. அப்ப இவ்வளவு நாளா நான் கூட நிறைய டிவி வார்த்தையில பார்த்துருக்கேங்க, என் கூடலாம் வந்து பேசியிருக்காங்க சில பேர்லாம். அப்ப பேசின சில பேர் தற்குறிகளாவே பேசி பயங்கரமா அங்க வந்து வாங்கப்பட்டு போயிருக்காங்க. ஆனா அதுலயும் ஒரு தம்பி வந்து ரொம்ப அறிவுபூர்வமா புத்திசாலியா பேசினான். நான் நான் ஆச்சரியப்பட்டேன் உண்மையிலேயே. அவன் பேர் ரமேஷ்னு ஒரு பேர். நான் விஜயனுடைய தீவிர ரசிகர். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் நான். அப்போ அவர் வந்து ரொம்ப பொறுமையா, ரொம்ப ரொம்ப ஹானஸ்டா, எனக்கு அவனுக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாதுங்க, யாருன்னு கூட எனக்கு தெரியாது, பேர் மட்டும் தெரியும், கலந்துக்கிட்டதுனால நான் சொல்றேன். நான் பல இடங்களில் அதை குறிப்பிட்டிருக்கேன். நீங்க ஆவேசமா நீங்க கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை சார். நீங்க சொல்ல வந்த விஷயத்த புரிய வைக்கணும் மக்கள்கிட்ட. அப்ப தெளிவா இருக்கிற ஆட்கள் ரசிகரா இத்தனை வருஷம் இருக்கானே, ஏன் அவன மாதிரி ஆட்கள் ஆதரவாளர்னு நீங்க வெளியில ப்ரமோட் பண்ணல? பேசுறவங்க யாரும் எங்க ஆதரவாளர் கிடையாதுங்க, நாங்க இன்னும் அறிவிக்கவே இல்லை, ஏன் புஸ்ஸி ஆனந்த் சொல்லல? என்ன சார் இது? யாரை ஏமாத்துறீங்க? யாரை முட்டாளாக்க பாக்குறீங்க? செய்தி தொடர்பாளர்னு ஒருத்தன் ஒருத்தர் ஒரு சேனல்லே போடுறாங்க. இன்னும் இல்லை இல்லை நாங்கள் ஆதரவாளர்னு ஒரு சீன் போடுறாங்க. நேற்று வரைக்கும் அவர் வந்து நீங்க சொல்ற லயோலா மணி திருமாவளவனுக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு விஜய் பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. தப்பு இல்லை, யாரு வேணா பேசுங்க நீங்க, அது உங்க விருப்பம். உங்க தனிப்பட்ட விஷயத்துக்குள்ள நாங்க வர விரும்பல. எதுக்கு இந்த போலி தோற்றம்ன்றது? நேற்று வரைக்கும் வந்து அந்த அவர் பேர் வீர விக்னேஸ்வரன் ஒருத்தர், அவர் வந்து நேற்று வரைக்கும் மோடி வாழ்கன்னு பேசினாரு, அண்ணாமலை வாழ்கன்னு பேசினாரு, அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர்னாரு. இப்ப திடீர்னு வந்து நான் வந்து விஜய் தான் அடுத்த முதல்வர். அப்ப உங்களோட நிலைப்பாடே தப்பா இருக்க. நம்ம என்ன சொல்ல வரோன்றது. அதனால தான் எங்களுக்கு நீங்க வந்து விஜய் வந்து யாருக்கு பி டீமா இருக்காருன்னு சந்தேகம் இருக்கு.
இல்லை சார், இப்போ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் திருமாவளவனுக்கும் சப்போர்ட் பண்ண அந்த தொண்டர்கள் சரி இவங்க சரியா பண்ணல, எனக்கு விஜய் அவர்களை பிடிச்சிருக்கு, நான் அவருக்கு ஆதரவு தரேன்னு சொல்றதுல எந்த விதமான தப்பும் இல்லையே.
நீ தப்பாவே நினைக்கல.
ம் அந்த விமர்சனமே வைக்க வேணாமேன்ற நான்.
நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உங்க தனிப்பட்ட விஷயத்துல சொல்லலாம். செய்தி தொடர்பாளர்னு மாத்துறீங்களே, கேட்கிற கேள்வி வீர விக்னேஸ்வரனையோ லயோலமணியோ நான் கேட்கல. அவங்க யாருக்கு வேணா சப்போர்ட் பண்ணிட்டு போட்டோம் சார். நீங்க வந்து அமைப்பை வந்து ஒரு கட்சியை மாத்துறீங்கல்ல, உங்களுடைய இடத்துல உங்க கட்சியில நீங்க உங்க ரசிகர் மன்றத்துல புத்திசாலியான நாலு பேர் கூட இல்லையா இந்த ஆதரவாளர்னு முன்னிலைப்படுத்துவதற்கு? நான் கேட்க வர்றது கேள்வி தான். நீங்க நீங்க யார் வேணா மாறீங்க. ஒரு தம்பி, அவன் பேர் என்னன்னு கூட எனக்கு பேர் ராம்குமார்னு நினைக்கிறேன். அவன் சோசியல் மீடியா முழுக்க ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பா, இவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆபாசமான ஒரு வீடியோ அது. இவன் இவன் வந்து செய்தி தொடர்பாளர்னு வெளியில வரான். இவனை என்ன என்ன ஒரு கண்ணோட்டத்தில் மக்கள் பார்ப்பாங்க. ஏற்கனவே ஒரு பெண் பத்திரிகையாளர் விஷயத்துல அவன் வந்து கேஸ் வாங்கி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்காத குறையா அந்த கேஸ் வித்ரா பண்ணப்பட்டது. இதெல்லாம் நான் சும்மா சொல்லலை, ஆதாரத்தோட சொல்றேன். இந்த மாதிரி நபர்களை நீங்க செய்தி தொடர்பாளரோ ஆதரவாளரோ இப்ப நீங்க ஏன் காமிக்கிறீங்க? அதன் மூலமா உங்களுடைய அமைப்புக்கு தானே வந்து வீக்னஸ், உங்களுடைய அமைப்புக்கு தானே வந்து பலம் இல்லாம நிலைமை இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், யாரை வேணா காட்டுங்க சார். உங்க ஆதரவாளர்களை இவ்வளவு காலம் நீங்க இத்தனை வருஷமா வச்சிருக்கீங்கல்ல ரசிகர் மன்றத்தை, ஒரு நாலே நாலு பேர், ரொம்ப பேர் வேணாம், நீங்க யாரை வேணா காட்டுங்க. உங்ககிட்டயே உழைச்சவன் நாலு பேரை கூட நீங்க அடையாளப்படுத்துவதற்கு உங்களால முடியலன்னா அப்ப அவன்லாம் யாரு? இவ்வளவு காலம் உங்களுக்கு வந்து போஸ்ட் ஒட்டிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தவன் வெறும் ரசிகனா ரசிகனா தான் வச்சுப்பீங்களா?
சார், இவங்களுக்குமே இன்னும் பதவி கொடுக்கல, பதவி பொறுப்பு கொடுக்கல.
இப்ப எல்லா சேனல்லையும் அவங்களை என்ன அழைக்கிறாங்க? சில சேனல்ல செய்தி தொடர்பாளர்ன்றாங்க, சில சேனல்ல ஆதரவாளர்ன்றாங்க.
ஆதரவாளர், செய்தி தொடர்பாளர்
நான் என் கேள்வியை அவங்க ஏன் வந்தாங்க, ஏன் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நிலை கேட்கவே இல்லை. என் என்னுடைய விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நீங்க. நான் சொல்ல வர்றது ஒன்னே, உங்ககிட்ட இல்லையா? நான் தான் சொல்றேனே, உங்களுக்கு அறிவுபூர்வமா ஒருத்தன் பேசுனானே அவனை மாதிரி பத்து பேர் எடுங்களேன். நீங்க உங்க ஆளுங்க தானே. நான் என்ன சார் எங்களையா போட சொல்றோம்? நீங்க இங்க யார் வேணா போடுங்க சார். நான் சொல்ல வர்றது என்னன்னா, அப்படியும் ரசிகர்கள், நான் அந்த ரசிகர்கள் நல்ல ரசிகர்கள் இருக்கானே, புத்திசாலியா அறிவாளியா இருக்கானே, ரமேஷ் மாதிரி ஆட்கள் ஏன் போடலன்னு கேட்கிறோம். எனக்கு நான் எனக்கு என்ன ரமேஷ் என்ன மா மாமனா மச்சானா தம்பியா அண்ணனா தம்பியா? ஒன்றும் கிடையாது சார்.
இதற்கு மேல் வரலாம்,
விமர்சனத்துக்கு முன்னாடியே செய்யுங்கன்னு சொல்றோம். ஒரு பிரச்சனை கிரியேட் ஆயிட்டு விமர்சனமா வருவதற்கு முன்பாகவே புத்திசாலியான ஆட்களை ஏன் போட மாட்டேங்குது? இது எப்படி தெரியுமா? எக்ஸ் தளத்துல விட்ட மாதிரி தான், அறிக்கை விட்ட மாதிரி தான். அந்த அறிக்கையில் அவ்வளோ தப்பும் தவறுமா அறிக்கை விட்டுட்டு அதை பத்தி கேரே பண்ணாம மறுபடியும் ஒரு அறிக்கை, நன்றி அறிக்கையிலும் நம்ம thanks போட்ட அறிக்கையிலும் வணக்கங்கள் தான், கல்லே வரக்கூடாது. அதை சொல்லி காட்ட மாட்டாங்களா? சுட்டி காட்ட மாட்டாங்களா?
காட்டுவாங்க. அவர் மீடியாவை சந்திக்கும் போது அது தெரியும்.
ஏன் எத்தனை வருஷம் ஆச்சு சார் நான் கே மீடியாவை சந்திச்சு? விஜய் மீடியாவை பொது வழியில மக்களை மக்களுக்கு பேசணும்னு அவசியம் இல்லை, மீடியா கிட்ட சினிமாக்காரராகவே சந்திச்சு எத்தனை வருஷம் ஆச்சு ஞாபகம் இருக்கா?
கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேல்.
இருக்கும். பத்து வருஷமா மீடியாவே பார்க்காத ஒருத்தர் திடீர்னு முதல்வர் நாற்காலியில் உட்காரணும் அப்படின்னா உடனே எல்லாரும் என்ன ஒப்பிடுவாங்க தெரியுமா? ஏங்க என்ன மீடியா என்ன பெரிய இதுவா, எங்க பிரதமர் மோடியே பத்து வருஷமா மீடியாவே பார்க்காம இருக்காரு, அவர் நாட்டு ஆள் இல்லையான்னு கேட்பாங்க. கரெக்டா? அதான் சொல்லுவாங்க.
அப்படிலாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல சார், அந்த ரசிகர்கள் வந்து சொல்லக்கூடியவர்கள் தான்.
சொல்றவங்களும் இருக்காங்க,
யார் தெரியுமா?
சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
மோடிக்கு ஈக்குவல் எங்கால் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான். ஏன்னா அவங்க ரசிகர்கள் அவங்க ஆள அப்படிதான் தூக்கி கொண்டாடுவாங்க, தப்பு இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் சார், யார் வேணா வாங்க, நல்லது பண்ணுங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா உங்களை அங்கீகரிக்க போறாங்க, அவ்வளவுதான். இதில் அவர் வந்தா என்ன, வரலன்னா எனக்கு என்ன? நான் விருப்பப்பட தான் ஓட்டு போட போறேன். இப்போ என் ஓட்டுனால மட்டும் அவர் ஜெயிக்க போறாரு அப்படி கிடையாது. நான் எந்த கட்சிக்கு சாதகமாகவும் இல்லை, நான் ஒரு செய்தியாளர், அவ்வளவுதான். யார் தப்புனாலும் தப்புன்னு தான் சுட்டி காட்டுறோம், புரியுதுங்களா? இதுக்கு அடிப்படையில் நீங்க ஒரு முத்திரை குத்துறீங்களே, உங்களை பத்தி குறை சொன்னாலே குறைன்றது எப்படி தெரியுமா? நியாயமான ஒரு விஷயத்தை சொன்னா கூட அது உங்க பார்வையில் எப்படி தெரியுதுன்னா, டேய் இவன் வந்து ஊப்பிடா, இவன் இரநூறு ரூபாய் ஆள்றா, இவன் இவன் வந்து நம்ம ஆளுக்கு கட்சி ஆடுறது பிடிக்கல, விஜய்க்கு எதிரானவன், என்னை ரஜினி ரசிகன்னு திட்டிட்டு இருக்கான் பல பேர். நான் ரஜினிகாந்தனுடைய செயல்பாடுகளை பலமுறை விமர்சனம் பண்ணியிருக்கேன், நடிகரா பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். எனக்கு அப்படி ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்கானுங்க. சரி, இதனால நான் கவலைப்படுறது இல்லைன்னு வச்சுக்கலாம். அதனால நீங்க வந்து செயல்பாடுகள் தான் உங்களை தீர்மானிக்கும். நீ இன்னும் முழு நேர அரசியல் வராதனால அவர் குறித்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை சார்.
ஓகே சார், உங்களுக்கு எங்களுக்காக நிறைய நேரம் செலவு பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.